இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இன ரீதியில் பிளவை ஏற்படுத்த வேண்டாம், பிரதமர் வலியுறுத்து. ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை பயன்படுத்தி இன ரீதியில் பிளவை ஏற்படுத்த வேண்டாம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். ஊடகத்திற்கு சுதந்திரம் அளிக்கும் போக்கிலிருந்து தாம் மாறப்போவதில்லை. அதே சமயம் அத்தரப்பும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். குறிப்பாக த்ரீ ஆர் எனப்படும் சமயம், இனம், மலாய் ஆட்சியாளர் விவகாரங்கள் ஆகியவற்றில் எல்லை மீறக்கூடாது. எவராயினும் விமர்சனங்கள், கண்டனங்களை வழங்க ஊடகத்திற்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஊடகத்தாரும் அதற்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டுமென மலேசிய பத்திரிகையாளர் விருந்தளிப்பு விழாவில் உரையாற்றிய டத்தோஸ்ரீ அன்வார் கேட்டுக்கொண்டார். ஒற்றுமையை வலுப்படுத்துவதே மடானி அரசாங்கத்தின் கொள்கையாகும். பல்லின மக்கள் வாழும் மலேசிய திருநாட்டில் ஒற்றுமையை வலுப்படுத்துவதே மடானி அரசாங்கத்தின் கொள்கையாகும் என ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். மக்கள் மத்தியில் ஒற்றுமை மேலோங்க அமைச்சு முன்னெடுக்கும் அனைத்து திட்டங்களுக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதுணையாக இருந்து வருகிறார். இந்நாட்டில் பல சமய நம்பிக்கைகளை கொண்ட மக்கள் வாழ்கின்றனர். அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இதன் மூலம் மலேசியா உலக நாடுகளுக்கு முன் உதாரணமான நாடாக திகழ்கிறது என்று மலேசிய புத்திஸ்ட் மிஷினரி சொசைட்டி ஏற்பாட்டில் நடைபெற்ற அனைத்துலக அமைதி மாநாட்டில் உரையாற்றிய செனட்டர் சரஸ்வதி கூறினார். ஜுல்கிஃப்லி அசான் உட்பட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்து கொண்டனர். மலாக்காவில் நடைபெற்ற இம்மாநாட்டை ஒற்றுமைத்துறை அமைச்சும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டில் சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை துணை அமைச்சரும் கலந்து கொண்டார். சீர்திருத்தங்களை அமல்படுத்துவதில் ஒற்றுமை அரசாங்கம் தோல்வி. கொடுத்த வாக்குறுதிப்படி சீர்திருத்தங்களை அமல்படுத்துவதில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளது என பெர்சே அமைப்பு சாடியுள்ளது. இதனால் புத்ராஜியாவுக்கு எஃப் எனப்படும் தோல்வி நிலையிலான புள்ளியை வழங்குவதாக அந்த அமைப்பின் தலைவர் ஃபைசால் அப்துல் அஜீஸ் கூறினார். ஆட்சி அமைத்து இரண்டு ஆண்டுகள் நெருங்கும் போதிலும் சீர்திருத்தங்கள் தொடர்பில் அரசாங்கம் அக்கறை கொள்வதாக தெரியவில்லை. பத்து சீர்திருத்தங்களை முன்னிறுத்தி கடந்த பிப்ரவரி மாதம் பிரதமரிடம் நேரடியாக மகஜர் வழங்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஐந்து லட்சம் ரிங்கிட் லஞ்சம், அரசு துறை துணை இயக்குநர் கைது. தலைநகரில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் வியாபார தளங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க மாதத்திற்கு ஐந்து லட்சம் ரிங்கிட் வரையில் லஞ்சம் வாங்கியதாக நம்பப்படும் அரசு துறையினர் துணை இயக்குநர் உட்பட மூன்று அரசு ஊழியர்களை எஸ்பிஆர்எம் கைது செய்துள்ளது. இதன் தொடர்பில் கோலாலம்பூரில் நடத்தப்பட்ட சோதனையில் முன்னாள் அரசு ஊழியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது.
சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள் மூவர் விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுத்து வைக்க மஜிஸ்திரேட் ஷைரில் ஃபர்ஹானா ருஸ்லான் அனுமதி அளித்தார். கைது நடவடிக்கையின் போது இரண்டு லட்சம் ரிங்கிட் ரொக்கப்பணம், தங்க ஆபரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இத்தகவலை கோலாலம்பூர் எஸ்பிஆர்எம் இயக்குநர் முகமது ஃபவுசி உசேன் உறுதிப்படுத்தினார். வீட்டில் குண்டு வீச்சு, வட்டி முதலைகள் அட்டூழியம். சத்தியவான் கம்போங் கோவில் உள்ள வீடொன்றில் வட்டி முதலை கும்பல் ஒன்று பெட்ரோல் குண்டை வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை மூன்று நாற்பது மணியளவில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக மஞ்சோங் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது நோர்டின் அப்துல்லா கூறினார். பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் அந்த வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் சேதமடைந்தன. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு மீட்புத் துறையினர் தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். சம்பவ இடத்தில் காலியான பெட்ரோல் போட்டல் ஒன்று மீட்கப்பட்டது. அவ்வீட்டில் குடியிருக்கும் வயதான மாதுவின் மகன் வாங்கிய கடனை செலுத்த தவறியதால் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. இதில் தொடர்புடைய இரு ஆடவர்களை தேடி வருவதாக முகமது நோர்டின் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.